இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது துலா ராசிக்காரவங்களுக்கு எந்த வயதில் யோகம், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு வயதில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலாம் அல்லது ஸ்டார்டில் இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வயது இருக்குதா, அந்த வயதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி வீடியோ போயிடலாம். அதுக்கு முன்னாடி என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது ராசியாக வரக்கூடிய Thulam rasi அன்பர்கள் உலக இன்பங்களை காரகமாக கொண்ட முழுக்க முழுக்க மெட்டீரியல் வாழ்க்கையை தன்னோட தனித்துவமாக கொண்ட சுக்கிரனோட அம்சத்தை பிறந்தவங்க. இந்த துலா ராசியை பொறுத்த வரைக்குமே மொத்தமாக 3 நட்சத்திரங்கள் இருக்குது. சித்திரை, சுவாதி, விசாகம். இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பீங்க. அதில் ஃபஸ்ட்டு சித்திரை நட்சத்திரத்துக்கு எந்த வயதில் யோகம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த துலா ராசியில் பிறந்த சித்திரை நட்சத்திரம், சித்திரை இயல்பாகவே பார்த்திங்கன்னா செவ்வாயோட காரகம் பெற்ற ஆதிபத்தியம் பெற்ற ஒரு நட்சத்திரம். செவ்வாயோட குணங்கள், சுக்கிரனோட அம்சம், சுக்கிரனோட அந்த ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா இளமை முழுக்கவே கஷ்டம்தான். 30 வயசு வரைக்கும் அவங்களால பெருசாக செட்டில் ஆக முடியாது. காரணம் என்னன்னா முதல்ல செவ்வாய் தசை வரும், அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு தசை, குரு தசை நல்லா இருக்கணும். அதுக்கப்புறமா தான் இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய சனி தசை, புதன் தசை எல்லாமே வரும். ஆனால் பிற்பகுதி யோகம் இயல்பாகவே உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரவங்க முழுக்க முழுக்க இந்த குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கிறது, பொதுநலத்துக்காக என்னானாலும் செய்வாங்க. இந்த சுயநலங்கிறது பெரிய அளவில் கிடையாது சித்திரை நட்சத்திரத்துக்கு. அதே மாதிரி நட்பின் இலக்கணம், ஒரு நண்பர் உங்களோடு சித்திரை நட்சத்திரக்காரராக இருந்தார் அப்படின்னா அவரை நம்பி நீங்கள் எங்கேனாலும் போகலாம். அந்த அளவுக்கு ஒரு டீப்பான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத அந்த செவ்வாயோட நட்சத்திரம் என்னானாலும் செய்வாங்க. ரிஸ்கான காரியங்கள்னாலும் உங்களுக்காக பண்ணுவாங்க. அதுதான் அந்த சித்திரை மிருக சீரிடம் இந்த நட்சத்திரத்துக்கள், அதாவது செவ்வாயோட அம்சம் பெற்ற நட்சத்திரங்கள். அதுலேயும் குறிப்பாக அந்த சுக்கிரனோட அம்சம் பெற்ற செவ்வாய் அப்படிங்கிறதுனால இன்னுமே பலம் வாய்ந்த நட்பு அப்படிங்கிறது இந்த சித்திரை நட்சத்திரம் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதில் சில இடங்களில் இழப்பும் கூட, யாருக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியாக செய்கிறது, அந்த சுயநலம்ங்கிறது பெருசாக இருக்காது. அதுதான் உங்களோட வாழ்க்கையில் நிறைய இழந்திருப்பீங்க. இந்த நட்புக்காக நிறைய இடங்களில் போய் நம்ம எனர்ஜியை பணத்தெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணுறது, நண்பனுக்காக கடன் வாங்கி கொடுக்கறது, நண்பனுக்காக வட்டிக்கு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான நிறைய சூழலில் இருந்த மிருக சீரிசம் சித்திரை அவிட்ட நட்சத்திரக்காரவங்க சிக்குவாங்க. அதில் குறிப்பாக ரொம்ப சந்தோஷத்தில் செய்கிறது இந்த துளாராசி சித்திரை நட்சத்திரக்காரவங்க தான். எத்தனை பேர் இந்த மாதிரி மாட்டினீங்க, உங்கள் நண்பர்களுக்காக செஞ்சீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி திருமணத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்கள் பார்க்கலாம். காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரனோட அம்சம் இயல்பாகவே. ஏன்னா Thulam rasi அடுத்தடுத்து செவ்வாயும் வந்து கலத்திர காரகந்தான். சுக்கிரன் செவ்வாய் ரெண்டுமே இணையும் போது அந்த கலத்திரம் அப்படிங்கிறது சிறக்கும். இயல்பாகவே உங்களோட நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா ஒரு பெண் உங்கள் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஆண் உங்கள் வாழ்க்கைக்கு வந்ததுக்கப்புறம் தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்யணுங்கிறத அந்த ஃபஸ்ட் ஆஃப் லைஃப் வந்து அப்படிங்கிறதே தெரிய ஆரம்பிக்கும். சில பேருக்கு வந்து அதில் ஆரம்பத்திலேயே வந்து ட்ராஜடியாக வந்து இருக்கும். ஆனால் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் வந்து கழித்து அந்த சனி தசையெல்லாம் வந்து தொடங்கும் போது ஓரளவுக்கு டீசெண்டான லைஃப் வந்து வந்து லீட் பண்ண முடியும். நான் இந்த செவ்வாயோட அம்சம் பெற்ற எல்லா நட்சத்திரத்துக்கும், அதாவது மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வாழ்க்கையை ஃபஸ்ட்டு பாருங்கள். இந்த பொது நலங்கிறது ரெண்டாவது பார்த்துக்கலாம். நம்ம முதல்ல ஏறி நின்றுட்டு அதுக்கப்புறம் மற்றவங்கள தூக்கி விடலாம். நம்மளே இங்கே ஏறலை, நம்மளே தொங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கும்போது மற்றவங்களும் தூக்கி விட்ட ட்ரை பண்ணும்போது நம்மளையும் இழுத்து கீழே போட்டுருவாங்க. இது நிறைய சூழ்நிலைகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இதெல்லாம் ஜெனரலாக வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள். இப்போது விஷயத்துக்கு வருவோம். அதாவது சித்திரை நட்சத்திரத்துக்கு எந்த வயது சிறந்த வயது உங்களோட வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு, இல்லைன்னா பாசிட்டிவான ஒரு நல்ல காலகட்டம் அது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல 24 வயசு சொன்னபடியே செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை முடிஞ்சு அந்த குரு ஆரம்பிக்கக்கூடிய தன்மை. குரு நல்லா இருக்கிறது ஒரு கண்டிஷன் இதில். ஆனால் 24 வயசில் இருந்து கண்டிப்பாக ஒரு மாதிரி பக்குவம் அடைஞ்சி நீங்கள் அந்த வாழ்க்கையை எதிர்கொள்ளக்கூடிய அந்த ஒரு மெச்சூரிட்டியை வந்து பெற்று இருப்பீங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி புதிய வாய்ப்புகள், புதிய மனிதர்கள் அந்த 24 வயசில் வந்து நமக்கு கிடைப்பாங்க. 24 வயசில் அடுத்தது 51 வயசு. அதுக்கு இடையில் ஒரு கிட்டத்தட்ட 15 வருஷம். இந்த 15 வருஷம் நல்ல தசை நடந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா ஆவரேஜாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பிரேக் பாயிண்ட் வந்து அப்படிங்கிறது 51 வயசில் ஒரு அற்புதமான ராஜயோகம் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படி ஆரம்பிக்கும். அது வந்து நிறைய பாசிட்டிவிட்டியாக ஓப்பன் பண்ணும். சமூகத்தில் ஒரு நல்ல மரியாதை, பெரிய பதவி, அரசியலில் சில சிந்தனைகள், வீட்டில் கௌரவம், மரியாதை, வீடு கட்டுறது, வாகனம் வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த 51 வயசில் ஆரம்பிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரவங்களுக்கு அடுத்தது 60 வயசு ரிட்டையர்மெண்ட்டில் ஓரளவுக்கு டீசெண்டான ரிட்டையர்மெண்ட் லைஃப் வந்து, அதாவது ரொம்ப ஒன்றும் கஷ்டப்பட மாட்டாங்க. ஏன்னா இளமையிலேயே ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு, கடினமான திசைகள் எல்லாம் இளமையிலேயே பார்த்துப்பீங்க. இந்த செவ்வாய் தசை, ராகு தசை எல்லாம் கடினமான தசைகள். அதெல்லாம் இளமையிலேயே பார்த்துட்டு ஒரு 30 வயசுக்கு மேலே எல்லாமே ஓரளவுக்கு ராசிக்கு நல்ல திசைகள் தான். சனி தசை எடுத்துக்கோங்க, 30 வயசில் இருந்து ஆரம்பிக்கும். ஆல்மோஸ்ட் இதெல்லாம் ஒரு தோராயமான கணக்கு தான், சரிங்களா? ஏன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்தில் ஒவ்வொரு பாதத்தில் பிறந்திருப்பீங்க. இப்போது சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறது வெறும் ஒரு நட்சத்திரம் இல்லையா? அது வந்து ஒரு 2 பாதம் இருக்கும். அந்த 2 பாதத்தில் எதில் நீங்கள் இருக்கலாம், அதனால வந்து இதெல்லாம் தோராயமாக கணக்கு தான். எனக்கு 25 வயசுலேயே வந்துட்டு நீங்கள் 30 வயசுன்னு சொல்கிறீங்களான்னு கேட்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா இது வந்து பொதுவான வீடியோ.
பொதுவான பலன் சொன்னபடியே சனி தசை அந்த 30 வயசில் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் புதன் தசை, இதுவே கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம். அடுத்தது கேது, அடுத்தது சுக்கிரன் கிட்டத்தட்ட அந்த ஒரு 60 வயசு வருஷத்தை வந்து க்ளீனாக கிளியராக பண்ணி கொண்டு போயிடலாம். இதுக்கு இந்த திசைகள் எல்லாமே ஓரளவுக்கு சுப கிரகங்களோட தொடர்பு இருந்துச்சுன்னா நன்மை. லக்னமும் உங்களோட இந்த திசையை சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா நீங்கள் தான் ராஜா. இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது சுவாதி நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம். இது ஒரு மர்மமான நட்சத்திரம், ஆனால் நல்ல நட்சத்திரம். ஏன்னா வந்து இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா புதனோட வீட்டில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரமும் சரி, கும்பத்தில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரமும் சரி, அது ரெண்டுகளை விட நிறைய பாக்கியங்களை வந்து பெற்ற நட்சத்திரம் வந்து இந்த சுவாதி நட்சத்திரம். உங்களுக்கும் இளமையில் கஷ்டம். ஏன்னா ராகு தசை இளமையிலேயே வரும் இல்லையா? ராகு லக்னத்துக்கு ஆகாத குருவோட தசை இது. ரெண்டுமே இளமையில் வரதுனால உங்களுக்கும் இந்த 30 வயசுக்கு மேலே தான் லைஃப் செட்டில் ஆகும். உங்களுக்கான வயசு அப்படின்றது 42 வயசு தான். ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு அப்புறம் குழந்தையார் அந்த குடும்பம் அமைஞ்சு ஒரு குழந்தை நம்ம வாழ்க்கையில் வந்து அந்த குடும்பம் நமக்குள்ளே செட் ஆகும். அந்த மாதிரி உங்களோட வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்குமே நிதானமாக இருக்கும். ஆனால் அந்த ராகுவோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்த ஊரில் இருக்கக்கூடாது, சொந்த ஊரில் இருக்க விடாது. அப்படி இருந்தீங்கன்னா அப்படின்னா சொந்த ஊரில் பெரிய முன்னேற்றங்கள் இருக்காது. அதனால் கொஞ்சம் வெளியூர், அதாவது நீங்கள் உங்களோட ஜாதகத்தை பொறுத்து இப்போது சர ராசியில் கிரகங்கள் இருந்து தசை நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் வெளிநாடு போயிடுவீங்க. இல்லைன்னா வந்து சொந்த ஊரை விட்டு ஒரு 20 கிலோமீட்ரு 30 கிலோமீட்ரு அடுத்த ஊரில் அடுத்த மாவட்டத்தில் போயிருப்பீங்க. உபய ராசியில் இருந்துச்சுன்னா உங்களோட விருப்பம், அதாவது இப்போ ஒரு சென்னையில் இருந்தீங்கன்னா பெங்களூர் அந்த மாதிரி வேறு மாநிலத்தில் வேறு ஸ்டேட்டில் இந்த மாதிரி போய் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இது உங்களோட ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் சுவாதி நட்சத்திரம் கண்டிப்பாக உங்களோட பிறந்த ஊரில் இருக்கிறது பெரிய அளவுக்கு நன்மை செய்யாது. ஏன்னா ராகுவோட நட்சத்திரம், ராகுவும் இளமையிலேயே வந்துடும். இளமையிலேயே இடம்பெயரக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி இளமையிலேயே நிறைய துரோகங்களை சந்திக்கக்கூடிய இந்த ராகுவோட நட்சத்திரம் தான். அதனாலேயே அந்த அவமானம், துரோகம் இதெல்லாம் பட்டு பட்டு மனசு வந்து கல் மாதிரி ஆயிரும்.
யாரையுமே வந்து நம்ப முடியாத ஒரு சூழலுக்குள்ளே வந்துடுவீங்க. ஆனால் அது உங்களோட பலவீனம். தயவு செஞ்சு எல்லாரையும் நம்புங்க, தப்பு கிடையாது. ஏன்னா ராகுவுக்கு இயல்பாகவே எதிரில் இருக்கக்கூடிய ஒரு நபரோட எண்ணங்களை, அவரோட இண்டக்ஷனை வந்து ஈஸியாக எடை போட்டு பார்க்க தெரியும். அது உங்களுக்கு நிறைய நேரங்களில் குழப்பத்தையும் ஏற்படுத்தும். சில நிலைகளில் அது நெகட்டிவாகவும் போகும். நம்ம கூடியவங்களை வந்து நம்பாமல் நம்ம வந்து சில வாய்ப்புகளை தவற விடுவோம். நீங்கள் எப்படினாலும் கடைசி நேரத்துலையாவது அந்த விஷயத்தை இழந்து நீங்கள் வெற்றி பெறலாம். ஆனால் ஆரம்பத்திலேயே அதை வந்து எடை போடுறோம். அல்லது தேர்ட் பர்சன் அப்படிங்கிற அடிப்படையில் வாய்ப்புகளை விட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் நம்புங்க. சுற்றி இருக்கிறவங்கள அன்பாக பார்த்துக்கோங்க. அதுவே உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மை செய்யும். உங்களுக்கு நான் வந்து சொன்னபடியே 42 வயசு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பாசிட்டிவான வயசு. ரெண்டாவது வந்து 60 வயசு, அதுவுமே ஒரு நல்ல வயசு. அந்த 60 வயசில் என்ன நடக்கும் அப்படின்னா, நல்ல தசைகள், குறிப்பாக புதன் தசை அல்லது கேது தசை அல்லது சுக்கிர தசை இதெல்லாம் வரும். ஒரு பர்ஃபெக்டான ஒரு ரிட்டைர்மெண்ட் வந்து லைஃப் இருக்கும் சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்தது விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்தில் 3 பாதங்கள் துலாம் ராசியில் இருக்கும். குருவோட அம்சம் பெற்ற ஒரு நட்சத்திரம்னா சுக்கிரனோட ஆதிக்கம் இங்கே தான். சுக்கிரன் ஒரு அணியோட லீடர், குரு இன்னோட அணியோட லீடர். அதாவது பொருளணி அருளணின்னு ரெண்டாக கிரகங்கள் வந்து புரியும். அதில் பொருளணியோட லீடர் வந்து சுக்கிரன், அருளணியோட லீடர் வந்து குரு. இவங்க தான் எல்லாத்தையும் இருப்பாங்க. விசாக நட்சத்திரம் ஒரு கூட்டத்துக்கு தலைவராக இருக்கிறது, லீட் பண்ணுறது, புத்திமதி சொல்கிறது, வழிகாட்டுறது, குருவாக இருக்கிறது, மென்டாராக இருக்கிறது, இது எல்லாமே இந்த விசாக நட்சத்திரம் தான். ஆனால் இவங்களுக்கு இவங்களோட வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை யாரும் நிற்க மாட்டாங்க. அதுதான் பெரிய துரதிர்ஷ்டம். நீங்கள் எல்லாருக்கும் போய் நிற்பீங்க. அதாவது அவங்களோட கஷ்டம்னா கஷ்டமான சூழ்நிலையில் உங்களோட அந்த வழிகாட்டுதல் அல்லது உங்களோட அந்த ஒரு சொல் அது அவங்களுக்கு மிக சிறந்த ஒரு அருமருந்தாக இருக்கும். ஆனால் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் நிற்கும்போது யாரும் நிற்க மாட்டாங்க. மற்றவங்க செய்கிற ஹெல்ப் கூட உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மையை செய்யாது. இது நிறைய இந்த விசாக நட்சத்திரக்காரவங்க வாழ்க்கையில் பட்டிருப்பீங்க. அதே மாதிரி வேலையில் ப்ராப்ளமானது இருக்காதுங்க. ஏன்னா இந்த Thulam rasi வந்து சுதந்திரமான ஒரு ராசி.
ஃப்ரீடம் எதிர்பார்க்கக்கூடிய ராசி. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வித மாதிரியான எண்ணங்கள் எல்லாருக்குமே எல்லாமே சமம். இந்த கம்யூனிசம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த விசாக நட்சத்திரம் இதில் இருந்து தான் தோன்றுது. அதுக்காக விசாக நட்சத்திரக்காரவங்க எல்லாருமே கம்யூனிசவாதிகள்னு சொல்லலை, இங்கே இருந்து தோன்றி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி. ஏன்னா குரு வந்து நியாயாதிபதி, குரு வந்து நேர்மை, நியாயம், எல்லாத்துக்கும் எல்லாமே ஈக்குவல் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் Thulam rasi தராசு. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், உங்களோட ராசியோட சின்னமே வந்து தராசு சின்னம். எல்லாருக்கும் எல்லாம் ஒன்று அப்படிங்கிற மாதிரி சமம். துலாம் ராசியை வந்து மிக அதிகமாக அந்த சுதந்திர மனப்பான்மையையும் எல்லாரும் சமம்தான், யாரும் யாருக்கும் மேலேயும் கிடையாது கீழேயும் கிடையாது அப்படிங்கிறத அந்த ஒரு சமத்துவத்தன்மை கொண்ட ஒரு நட்சத்திரங்கிறது இந்த குருவோட நட்சத்திரம். அதனால் நிறைய அரசியல்வாதிகள் விசாக நட்சத்திரக்காரவங்களாக இருப்பாங்க. நிறைய இந்த பொது வாழ்க்கை ஈடுபட்டு இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், அரசியல் ஆர்வலர்கள், அரசு அதிகாரிகள் எல்லாமே இந்த விசாக நட்சத்திரமாக தான் இருக்கிறாங்க. வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி இந்த வக்கீலையும் குறிப்பிடக்கூடியதுதான். வக்கீல், கோர்ட்டு, நீதிபதி, நீதித்துறை இது எல்லாத்தையுமே இந்த விசாக நட்சத்திரம் தான் குறிக்கும். ஒரு அருமையான நட்சத்திரம் இது இந்த விசாக நட்சத்திரங்கிறது. 27 நட்சத்திரங்களில் ஒரு ஸ்டார் அந்தஸ்து பெற்ற நட்சத்திரம். எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த ஸ்டார் அந்தஸ்து பெறுதோ அதுக்கு ஈக்குவலான அவமானங்களையும் பெறக்கூடிய நட்சத்திரம். இதுக்கு காரணம் என்னென்னா நிறைய எதிரிகளை சம்பாதிச்சிருவாங்க. ஆமாம், நேர்மையாக இருக்கிறது யாருக்கு பிடிக்கும்? யோசித்து பாருங்க. வளைஞ்சு கொடுக்குறவங்க தான் எல்லாரும் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. வளைஞ்சு கொடுக்குறவங்க தான் எல்லாருக்கும் பிடிக்கும். நேர்மையாக, நியாயமாக, நீதி தான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறவங்கள அவங்க பக்கத்தில் கூட சேர்க்க மாட்டாங்க. இல்லையா? கோர்ட்டில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட போய் நம்ம என்னத்தை பேச முடியும்? அதுதான் அவங்க விஷயம். நிறைய இடங்களில் உங்களுக்கு அந்த நியாயத்தன்மையை, அந்த போராட்ட குணம் இது வந்து பலவீனம் அமையும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அது எதையுமே நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டாம். சில சமயங்களில் அதுதான் உங்களுக்கு காப்பாற்றுது. அந்த குணத்தை நீங்கள் எப்போதுமே மாற்ற வேண்டாம். உங்களுக்கான சரியான நேரம் வரும்போது அந்த நேர்மை அப்படிங்கிறது வெற்றி பெறுங்கிறத மறந்துட வேணாம். அந்த சரியான டைம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இயல்பான அந்த 21 வயசு அது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இளமை கரெக்டாக ஸ்கூல் முடித்து காலேஜ் முடித்து வேலை தொடங்கும் போது நம்ம அந்த வேலையை ஆரம்பிக்கும் போது ஒரு புத்துணர்ச்சி, அந்த பாசிட்டிவான அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். 21 இயர்ஸ் ஆஃப் வந்து உங்களோட லைஃப்பில் அதுக்கப்புறம் 33 வயசில் கல்யாணம் முடித்து குழந்தை. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த குரு வந்து குழந்தைக்காரகன், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை மாற்றம் இந்த விசாக நட்சத்திரக்காரவங்களுக்கு ஏற்படும். அடுத்தது அதை விட்டிங்கன்னா 60 வயசு ரிட்டையர்மெண்ட் லைஃப். இந்த துளாராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரிட்டையர்மெண்ட் லைஃப் நல்லா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, உங்களோட ராசிநாதனோட அதாவது சுக்கிரனோட தசை அந்த நேரத்தில் வரும். ஏறக்குறைய ஒரு 50 வயசுக்கு மேலே சுக்கிர தசை வர்றதுக்கான வாய்ப்புகள் துலாம் ராசிக்கு உண்டு. ஒரு நல்ல காலகட்டம் துளாராசிக்காரவங்க அந்த ரிட்டைர்மெண்ட்டு ஏஜில் ரொம்ப வந்து கஷ்டப்பட மாட்டீங்க. அதாவது ஒரு 10 பேரில் 8 பேர் கஷ்டப்பட மாட்டீங்க. 2 பேர் வந்து அது கண்டிப்பாக விதிகள் இருந்துச்சுன்னா விதி விலக்குகள் இருக்கும். விதிவிலக்குகள் எப்போதுமே விதியாகாது. அதனால் நான் கஷ்டப்படுறேனே, எனக்கு நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்க வேண்டாம். அந்த 2 பேரில் நீங்கள் ஒருத்தராக இருப்பீங்க. சுக்கிரன் கெட்டிருப்பார், சுக்கிரன் நீசமாகி சனி ராகுவோட தொடர்பு பெற்றிருப்பார். இந்த மாதிரி நிறைய காம்பினேஷன்ஸ் வந்து இருக்குது. ஆனால் 10ல் 8 பேர் அந்த 50 வயசுக்கு மேலே சுக்கிர தசையை வந்து கண்டிப்பாக நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் துலாம் ராசியில் உங்களுக்கு சுக்கிரன் வந்து கொடுக்கக்கூடிய நன்மைகளை வந்து நீங்கள் அந்த ரிட்டையர்மெண்ட்டு அனுபவிப்பீங்க பாசிட்டிவான வகையில். அதனால் இந்த 3 நட்சத்திரங்களுமே அந்த 60 வயசு அப்படிங்கிறது ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு துலா ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு எந்தெந்த வயதில் நல்ல காலம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வீடியோ தொடர்பான சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட உங்களோட ஜாதகம் கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கிங்க. கட்டணத்துக்குரியது அந்த டீட்டெயில் எல்லாம் நீங்கள் கால் பண்ணாலே சொல்லுவாங்க. நன்றி.